வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டது கேன்சர். நடிகை கௌதமி தனது வாழ்க்கையை கேன்சர் நோய் புரட்டி போட்டு விட்டதாக நடிகை கௌதமி வேதனை தெரிவித்துள்ளார். சந்தேகத்தின் பேரில் தாம் மருத்துவ பரிசோதனை செய்ததாகவும் அப்போதுதான் தனக்கு கேன்சர் இருப்பது தெரிய வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தனது மகளுக்காகவே தாம் வாழ்ந்ததாகவும் கேன்சருக்கு தாம் எடுத்த சிகிச்சைகள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் அவரிடம் கூறியதாகவும் கௌதமி வருத்தத்துடன் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் ஹாலிவுட்டில் தனுஷ். படத்தின் பெயர் என்ன தெரியுமா? மீண்டும் ஹாலிவுட் திரைப்படத்தில் தனுஷ் நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஹாலிவுட்டில் வளர்ந்து வரும் ஸ்டாராக உள்ள சிட்னி ஸ்வீனியுடன் இணைந்து அப்படத்தில் நடிக்கப் போவதாக கூறப்படுகிறது. சோனி புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் இப்படத்திற்கு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் என பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் தனுஷ் தரப்பில் இருந்து இது தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மீண்டும் கமலஹாசன். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கமல் நடித்த விக்ரம் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இதையடுத்து விஜயை வைத்து லோகேஷ் லியோ படத்தை இயக்கினார். பின்னர் ரஜினியை வைத்து கூலி திரைப்படத்தை எடுத்து வருகிறார். இதைத் தொடர்ந்து மீண்டும் கமல் லோகேஷ் கனகராஜ் ஜோடி கைகோர்க்க இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. அது விக்ரம் படத்தின் இரண்டாவது பாகமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. பிரம்மாண்ட பொருட்செலவில் ஹிந்தி, tamil உள்ளிட்ட மொழிகளில் ராமாயணம் எனும் புதிய திரைப்படம் உருவாகி வருகிறது. இதில் ரன்பீர் கபூர் ராமராகவும், சாய் பல்லவி சீதையாகவும், யாஷ் ராவணனாகவும் நடிக்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.